ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோதுமை மாவை வச்சு எக்கு சம்சா எப்படி செய்ய போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அது நம்ம எப்பயும் வந்து சப்பாத்திக்கு பிணையிற மாதிரி உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சிக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்குங்க. நிறைய தண்ணி ஒரே தரியாக ஊற்றினா கூட உரைச்சி போயிடும். அதனால தான் நல்லா ஊற்றிக்கிட்டு இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிக்குங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா, அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக தான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கங்க. இந்த மாதிரி கையிலே ஒட்டாத அளவுக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கங்க. கையிலே ஒட்டவே இல்லை பாருங்க, அந்த மாதிரி பிணைஞ்சி எடுத்துக்கங்க. எனக்கு இப்படி செய்கிறது தான் பிடிக்கும், அதனால் அப்படி செய்கிறேன். நம்ம வந்து நேராகவே பிணைஞ்சியும் செஞ்சுக்கலாம், எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். எனக்கு இந்த வாட்டி செய்கிற சமோசா தான் பிடிக்கும், அதனால் நான் அதுமாரி செய்கிறேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அது போல் செஞ்சுக்கோங்க. அதனால் நான் நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரே மாதிரி வர மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. அதை நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு பிணைஞ்சி நம்ம தேய்ச்சி உருட்டி எடுத்துக்குவோமோ அது போல் நல்லா நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும் உங்களுக்கு. ரொம்ப திக்காக சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நீங்கள் தேய்ச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து சமோசா மடிக்க வந்து வரும். வந்தாலும் அது வந்து அப்படியே ரொம்ப அதை திக்காக வேகிறதுக்குலாம் அது கொஞ்சம் இதாக இருக்கும். நைஸாக இது பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், வதக்கு வதக்குன்னு இருக்காது. திக்காக நீங்கள் தேய்ச்சி நீங்கள் மடித்து போட்டிங்கன்னா வதக்கு வதக்குன்னு இருக்கும், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு மாவு டேஸ்ட்டு மாதிரி தான் இருக்கும். நல்லா இந்த மாதிரி நைஸாக தேய்ச்சி எடுத்துங்க. ஒரே மாதிரி எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தேய்ச்சி. ஒரு கடாயை நம்ம கடாயை வச்சு சூடானதுக்கப்புறம் சமோசா அது தேய்ச்சி வச்சுருந்த அதை சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி அதை போட்டு வா வாட்டி எடுத்துக்கங்க. லேசாக நம்ம சூடானா கூட போதும். அந்த மாவை வந்து மாவோட கலர் மாறினா கூட போதும். ஏன்னா நம்ம எண்ணெயில் தான் பொரிக்க போகிறோம்ல, அதனால தான் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. நான் எதையும் கழிக்கலை, கழிக்காமையே எல்லாத்தையும் போட்டுடலான்ட்டு மூணு மூணு பங்காக அப்படியே வெட்டிட்டேன் நான்.
முட்டை மூணு முட்டை எடுத்திருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். எடுத்து வேக வச்சுக்கோங்க. அதே தோசைக்கல்லில் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிங்க. முட்டையோட அது சேர்த்து வைக்கிற மாதிரி நல்லா வதக்கி நம்ம அப்போ தான் அந்த இது ரெடி பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். தக்காளி கொஞ்சம் போட்டுங்க. தக்காளி போட்டு நல்லா வடிகட்டிங்க. உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு நல்லா கிண்டிட்டு அதோட வந்து கரம் மசாலா போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. போட்டு நல்லா வதக்கிக்கங்க. இப்போ முட்டையை நல்லா நாலு பங்காக வெட்டி எடுத்துச்சு. வெட்டி எடுத்துக்கிட்டு நம்ம ரோல் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே அந்த மசாலா ஃபஸ்ட்டு கொஞ்சம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் ஒரு முட்டையும் வச்சுட்டு அது மேலேயும் திரும்பியும் மசாலா வச்சுட்டு நம்ம எப்பயும் போல் பேக் பண்ணிட வேண்டியதுதான். மாவு கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கிட்டு அதை மடித்து ஒட்டி எடுத்துட வேண்டியதுதான். நம்ம சமோசா ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த மாதிரி வச்சுங்க. எல்லாத்தையுமே மடித்து ரெடி எடுத்து வச்சுங்க. நல்லாயிருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கோதுமை மாவுங்கிறதுனால அது நம்ம ஹெல்த்தியானது தான். மைதாவோட இது நல்லது தான். ஒரு வாணலியில் வந்து எண்ணெய் ஊற்றி எப்பயும் போல் நாம் நம்ம பொரித்து எடுத்துக்க வேண்டியதுதான் சம்சாவை. நமக்கு சம்சா மாதிரியே இருக்காது, எக்கு பப்ஸ் மாதிரியே இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துங்க. நம்ம சம்சா எப்பயுமே எப்படி எப்படி ரெடி பண்ணுவோமோ அதுமாரி நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. நமக்கு சுட சுட சம்சா ரெடி ஆகிட்டே இருக்குது. நமக்கு தேவையான சம்சா இப்போ ரெடி ஆகிடுச்சி.